நண்பர்கள் அனைவருக்கும் Namadhumedaiயின் நல்வணக்கம். இன்றைக்கு Namadhumedaiயில் நாம் பேச இருப்பது erodekillaku இடைத்தேர்தல். erodekillaku சட்டமன்ற தொகுதிக்கு வருகின்ற பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி தேர்தல் நடக்கும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. வருகின்ற பத்தாம் தேதியே வேட்புமனு தாக்கல் துவங்க இருப்பதால் அது குறித்த ஆழ்ந்த சிந்தனையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் மூழ்கியுள்ளது. இந்த நிலையில் ஆளும் திமுக கூட்டணி சார்பாக மீண்டும் congress ஏ அந்த தொகுதியில் போட்டியிடும் என்று தகவல் வருகிறது. நாம் தமிழரை பொறுத்தளவில் அவர்கள் போட்டியிடுவார்கள் என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறார்கள். தவெகவை பொறுத்தளவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொதுத் தேர்தலுக்கு முன்பாக எந்த தேர்தலிலும் போட்டியிடுவதில்லை என்று அவர்கள் ஏற்கனவே அறிவித்து விட்டார்கள். பாரதிய ஜனதா மற்றும் அவர்களோடு இருக்கின்ற கட்சிகள் என்ன செய்ய போகிறார்கள் என்று தெரியவில்லை. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் தமிழகத்தின் பிரதான எதிர்க்கட்சியான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ன செய்ய போகிறது என்பது குறித்து தான் எல்லோருடைய கேள்வியும் இருக்கிறது. ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளும் ஒட்டுமொத்த ஊடகமும் அந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய முடிவைத்தான் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் வருகின்ற பதினோராம் தேதி மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்ட இருக்கிறது. அந்த கூட்டத்திற்கு பிறகு அதிகாரப்பூர்வமான தகவல் வெளிவரும். இந்த நிலையில் Namadhumedai விவாதிக்க விரும்புவது இந்த erodekillaku இடைத்தேர்தல் அதிமுகவிற்கு எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும், எந்த விதமான சவாலை முன்வைத்திருக்கிறது என்பது குறித்து தான். erodekillaku சட்டமன்ற தேர்தலை பொறுத்தளவில் அந்த தேர்தலில் நின்று வெற்றி பெற்று தமிழகத்தில் எந்த அரசியல் மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாதென்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அதனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களுக்கும் நன்றாக தெரியும். இருந்தபோதும் இன்னும் ஓராண்டுகளில் சட்டமன்ற பொதுத் தேர்தல் வர இருப்பதால் இந்த தேர்தலை அதற்கு ஒரு முன்னோட்டமாக நினைத்து நாம் சந்திக்க வேண்டும் என்று கட்சிக்குள் அந்த கருத்தும் இருக்கிறது. அதே சமயம் இன்று தமிழகத்தில் பிரதான பிரச்சனையாக, பிரதான கேள்வியாக இருக்கின்ற ஒரு முக்கியமான கேள்வி, அது இந்த இடைத்தேர்தலால் பின்னுக்கு தள்ளப்பட்டு விடுமோ என்கின்ற அச்சம் நம்மை போன்றவர்களுக்கு இருக்கின்றது. அந்த பிரதான கேள்வி என்னவென்று எல்லோருக்கும் தெரியும். யார்_அந்த_சார்? யார்_அந்த_சார் என்று முதன் முதலில் தமிழகத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான் கேள்வியை எழுப்பியது. அந்த கேள்வி இன்று படிப்படியாக பரவி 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 ஒட்டுமொத்த உலகமும் யார்_அந்த_சார் என்கின்ற கேள்வியை கேட்கின்ற நிலைமை இருக்கிறது.
யார்_அந்த_சார் என்ற கேள்விக்கு பின்னால் ஏதோ ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணின் பிரச்சனை மட்டும் இருப்பதாக யாரும் நினைக்க வேண்டாம். அந்த ஒரு கேள்விக்கு பதில் தெரியும் பொழுது தமிழகத்தில் பல பிரச்சனைகளுக்கான தீர்வு ஏற்படும் என்று Namadhumedai உள்ளிட்ட அறம் தாங்கி நிற்கின்ற அனைத்து ஊடகங்களும் நம்புகிறது. காரணம், அந்த ஒரு கேள்விக்கு பின்னால் இருப்பவர்கள்தான் தமிழகத்தில் நடக்கின்ற பல சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கிறார்கள் என்று நம்பகமான தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இரண்டே இரண்டு வாய்ப்புகள் இருக்கின்றது. ஒன்று, தேர்தலை புறக்கணித்துவிட்டு இந்த பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்கும் வரை, யார்_அந்த_சார் என்கின்ற கேள்விக்கு விடை கிடைக்கும் வரை தொடர்ந்து அது குறித்த போராட்டத்தை முன்னெடுக்கலாம். அல்லது இந்த இடைத்தேர்தலை பயன்படுத்தி அந்த இடைத்தேர்தலிலும் பங்கேற்று இதே கேள்வியை அந்த இடைத்தேர்தல் களத்திலும் எழுப்பலாம். இந்த இரண்டு வாய்ப்புகளுமே அதிமுகவிற்கு இருந்தாலும் அதனுடைய பொதுச் செயலாளர் என்ன முடிவெடுக்கின்றாரோ அந்த முடிவுதான் கட்சியோட முடிவாக இருக்கும். ஆனால் இந்த இடைத்தேர்தலில் பங்கேற்பதாலோ அல்லது புறக்கணிப்பதாலோ அதிமுகவுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எந்த விதத்திலும் இந்த இடைத்தேர்தல் பாதிக்காது என்பதுதான் நமது கருத்து. காரணம், இதற்கு முன்பாக தமிழகத்தில் பல இடைத்தேர்தல்கள் அதற்கு உதாரணமாக இருக்கிறது. பொது தேர்தல் நடக்க ஆறு மாதத்திற்கு முன்பாக நடந்த இடைத்தேர்தல்களில் தோற்ற எதிர்க்கட்சியெல்லாம் ஆறே மாதத்தில் ஆளுங்கட்சியாக வந்த வரலாறு இந்த தமிழகத்தில் இருக்கிறது. ஆகவே இந்த இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று எவராவது பேசினால் அந்த பேச்சில் உண்மையில்லை என்பதுதான் உண்மை. ஆகவே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இடைத்தேர்தலில் களம் கண்டாலும் அல்லது இடைத்தேர்தலை புறக்கணித்தாலும் எந்த விஷயமும் இங்கு நடந்துவிடப் போவதில்லை. ஆனால் தொடர்ந்து யார்_அந்த_சார் என்பதை மட்டும் முன்னெடுக்க வேண்டும். அதற்கான விடை கிடைக்கும் வரை அதை விடக்கூடாது. அதை பொதுமக்கள் மத்தியில், மாணவர்கள் மத்தியில், தாய்மார்கள் மத்தியில், ஊடகங்கள் மத்தியில் தொடர்ந்து அதை உயிர்ப்போடு வைத்திருக்க வேண்டியது பிரதான எதிர்க்கட்சியான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கடமை என்று Namadhumedai நம்புகின்றது. செய்வார்கள் என்றும் Namadhumedai நம்புகின்றது. நன்றி, வணக்கம்.